السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وفوق كل ذي علم عليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். கல்வி அறிவுடைய ஒவ்வொரு அறிஞனுக்கும் மேலான அறிந்த ஒரு மனிதர் இருக்கவே செய்கின்றார் என்பதாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாகவே நாம் இந்த உலகத்தில் வாழும் காலங்களில் நாம் நினைப்பதுண்டு, நாம தான் அறிவாளி, நமக்கு கல்வி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நம்மை விட சிறந்தவங்க யாரும் கிடையாது என்பதாக சில மனிதர்களுடைய உள்ளத்தில் சில எண்ணங்கள் தோன்றலாம். அது தவறான எண்ணம் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டி, ஒவ்வொரு மனிதனுடைய அறிவு ஞானத்துக்கு மேல் இன்னொரு மனிதர் இருக்கின்றார். இப்போ நம்ம இருக்கிறோம்னா நமக்கு மேல நம்மை விட ஒரு சிறந்த அறிவாளிய அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் கடை வீதியில் ஒரு மனிதரை கடந்து போறாங்க. அப்படி கடந்து சென்ற பொழுது அந்த மனிதர் இவ்வாறு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். எப்படின்னா, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், யா அல்லாஹ் என்னை நீ உன்னுடைய குறைவான அடியார்களில் ஒருவராக என்னை நீ ஆக்குவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு, ஒரு மனிதர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். இதனை கவனித்துக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த மனிதரிடத்துல இவ்வாறு கேட்டாங்களாம், மின் ஐன அதைத்த பிஹாத துஆ, நீர் இந்த பிரார்த்தனையை, இந்த துஆவை எங்கிருந்து பெற்றுக்கொண்டாய் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பிரார்த்தனை செய்த மனிதரிடத்துல கேட்டாங்க. அதற்கு அந்த மனிதர் சொன்னார், இன்னல்லாஹ யகூலு ஃபீ கிதாபிஹில் அஸீஸ், நிச்சயமாக அல்லாஹ் கண்ணியமிக்க திருமறை வேதமாகிய அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், என் அடியார்களில் நன்றி செலுத்துவோர் குறைவானவர்களே என்று நாம் கூறினோம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்திலிருந்து சொல்றான். இந்த திருமறை வசனத்திலிருந்து நான் என்ன செஞ்சேன், இதை பெற்றுக்கொண்டேன் என்பதாக அந்த மனிதர் சொன்னார்களாம். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அழுதுட்டாங்க. அழுதுட்டு சொன்னாங்க ஒரு வார்த்தை, குல்லுன்னாசி அஃப்கஹு மின்க யா உமர், உமரே, உன்னை விட எல்லா மக்களும் மார்க்க விஷயத்தில் மிகுந்த அறிவுடையவர்களாக இருக்கின்றார்களே என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார்களாம். அன்பானவர்களே, இந்த செய்தி முசன்னஃப் இப்னு அபு ஷைபா என்ற நூலிலும், அஸ்ஸுஹுத் இமாம் அஹ்மத் என்ற நூலிலும், தப்சீரை குர்தூபி போன்ற நூற்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, ஒரு மக்களை ஆளக்கூடிய ஒரு ஜனாதிபதி, ஒரு ஹலீஃபா, அவங்களே என்ன செய்யறாங்க, ஒரு மனிதரை பார்த்து படிப்பினை பெற்றுக்கொண்டாங்க. உமரே, உன்னை விட எல்லா மக்களும் மார்க்க விஷயத்துல மிகுந்த அறிவுடையவர்களாக இருக்கிறாங்க, நீங்க தான் அறிவுல குறைவா இருக்கிறீங்கன்னு சொல்லி தன்னை பார்த்து சொல்லிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானவானாக இருந்தாலும் அவர்களுக்கு மேல ஒரு அறிவுள்ள ஒரு மனிதரை அல்லாஹு தாலா அந்த உலகத்துல வச்சுதான் இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். மற்றொரு செய்தி ஒன்று, அதாவது தாபியன்களில் மூத்தவரான ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, நான் என்னுடைய காலத்தில் அன்சாரி தோழர்கள்ல 120 நபி தோழர்களை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டா அவர்களில் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, உடனே பதில் சொல்ல மாட்டாங்க. என்னிடத்துல உடனே பதில் சொன்னதும் இல்லை. ஒருவர் என்ன செய்வாங்க, நாம கேட்கக்கூடிய கேள்விக்கு இன்னொரு மனிதரை கை காட்டுவாங்க, அவர்கள் இன்னொருவரை அடையாளம் காட்டுவாங்க. இப்படியே ஒவ்வொரு மனிதராக மாறி மாறி கடைசியில் ஆரம்பத்தில் யார்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சோ அந்த நபித்தோழரை என்ன செய்வாங்க, அடையாளம் காட்டுவாங்க. அவர்கள் அனைவரும் மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடிய விஷயத்தில் தம்மை விட மற்றவர்களைத்தான் பொருத்தமானவர்கள் என கருதக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இவ்வாறு விளக்கம் சொல்றாங்க. இந்த செய்தி தாரமி என்ற நூலிலும் அஸ்ஸுஹுத் இமாம் இப்னு முபாரக் என்ற நூற்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நம்மை சமுதாயத்திற்கு மத்தியில் பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடாது. நம்மை விட அறிவால் உயர்ந்தவர்களை அல்லாஹ் இந்த வையகத்தில் வைத்துள்ளான் என்ற நினைவோடு நம் அறிவு ஞானத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பெருமை கொள்ளுதல் கூடாது என்பதை நமக்கு மார்க்கம் ஒரு சிறந்த ஒரு உபதேசமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது அன்பானவர்களே. ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு ஞானத்தை கொண்டு அல்லாஹ்வை நன்கு அறிந்து அமல் செய்து நாம் என்ன செய்யணும்? அந்த அறிவு ஞானத்தை கொண்டு பெருமை அடித்து விடாமல் பாதுகாக்கப்பட்டவர்களாக அந்த கல்வியின் மூலமாக உயர்வடையக்கூடிய நிலைகளில் நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இது போன்ற இன்னும் சில வரலாற்று பின்னணிகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அறிவு ஞானத்தை சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சிறந்த ஒரு முன்மாதிரி மனிதர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.